சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் நாங்க எங்க வந்திருக்கோம்னு பார்த்தோமானால் வவுனியாவில் அமைந்துள்ள சமணங்குளம் பகுதியில் இருக்கின்ற கல்லுமலை பிள்ளையார் ஆலயத்துக்கு தான் வந்திருக்கின்றோம். நான் உங்கள் விஜய் டிலக்ஷி.
நான் உங்க ஜஸ்மி.
இந்த காணொளியில என்னென்ன விடயங்கள் அடங்க போகுதுன்றதை வந்து ஆஹ் இந்த காணொலியை முழுமையாக பார்க்கும் போது உங்களுக்கே தெரியும். வாங்க காணொலிக்குள்ள போகலாம். மேலே இருக்கிற கோயில்ல என்னென்ன விடயங்கள் இருக்குன்றதை நாங்க வாங்க பார்க்கலாம். என்ன ஜஸ்மின்?
ம். ஓகே.
இந்த கோயிலை பாத்தீங்கன்னா இந்த கோயில் வந்து திருத்த வேலைகள் நிறைய நடக்குதுன்னு நினைக்கிறேன். அதெல்லாம் காணக்கூடியதாக இருக்கிறது எல்லாமே.
ம். ஓகே.
சரி, இப்பதான் வேலை
நிறைய பேர் வந்து வேலை செஞ்சு கொண்டு இருக்காங்க. டிலக்ஸி, இந்த இடம் ஃபுல்லா பார்க்கும்போதே ஓ, உனக்கு தெரியுதா இந்த இடம் வந்து ரொம்ப பழமையான இடமா இருக்குது அப்படின்றது?
உம் இந்த கோயில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு வந்து நிறுவப்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
ம்ஹும்.
அதாலதான் இது பழமையாவே இப்பயும் காணப்படுது.
ம்ஹும்.
ஆனாலும் சில திருத்த வேலைகள் நடக்குதுன்னு இன்னும் செய்ய போறாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா. ஆ, வரும்போதே பார்க்கும்போதே தெரியுது நிறைய பேர் நின்று வேலை செஞ்சு கொண்டிருக்காங்க. ஓகே, இந்த கோயில் வந்து இப்ப சின்னனா இருந்தாலும் பல பேருக்கு வந்து இந்த கோயில் எ- எங்க இருக்குது அப்படின்றது தெரியாது.
இந்த கோயில் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா வவுனியால இருந்து ஆஹ் சிதம்பரபுரம் என்ற ரூட்ல சமணங்குளம் என்ற ஏரியால ஆஹ் அமைந்திருக்குது.
ம்ஹும்.
இந்த கோயில் வந்து கல்லுமலை பிள்ளையார் கோயில்.
ம்.
இந்த கோயில் வந்து இப்ப திருத்த வேலைகள் நடந்து கொண்டிருக்குது. முதல் வந்து இது ஒரு பழைய கட்டிடங்களாலையும் ஆஹ் செங்கலாலையும் தான் அமைக்கப்பட்டிருக்குது. இப்பதான் இந்த பார்க்க தெரியுது கருங்கல், அது இந்த கல்லுகளால வந்து இந்த கோயிலை புனரமைச்சு கொண்டிருக்கிறாங்க.
அமைச்சிட்டு வராங்க. ம்.
இந்த கோயிலோட சிறப்பு பற்றி பார்த்தோம்னால் இது வந்து ஒரு பிள்ளையார் கோவில். இந்த கோயில் வந்து மலை சார்ந்த ஒரு இடத்துல அமைந்திருக்கிறபடியா இது வந்து கல்லுமலை பிள்ளையார் ஆலயம் என்ற பேர்லையும் இது அழைக்கப்படுது. இந்த சுற்றுச்சூழலை பாத்தீங்கன்னா இயற்கையால சூழப்பட்டிருக்குது. ஒரு வயல்வெளிகள், குளங்கள் அப்படியான ஒரு இடத்துல ஒரு மேல கல்லு மலையில வந்து பிள்ளையார் ஆலயத்தை அமைச்சிருக்காங்க. ஒரு இயற்கை சார்ந்த ஒரு இடமா தான் காணப்படுது. அதே மாதிரி இன்னொரு விஷயம் சொல்லியிருக்காங்க. இந்த கோயில்ல வந்து ஆரம்ப நிலையில வந்து கட்டுமானங்கள் அந்த வரலாற்று பழமையான கட்டமைப்பு இருப்பதாகவும் குறிப்பிடப்பட்டிருக்குது. இதன் மூலம் இந்த இடம் வந்து சர்வதேச அல்லது உள்ளூர் வரலாற்றுல வந்து முக்கியத்துவம் கொண்ட ஒரு இடமாகவும் காணப்படுதாம். இந்த கோயில் வந்து பிள்ளையார் கோயில் என்றபடியா வந்து இந்த கோயில்ல வந்து சிறப்பாக வந்து ஆஹ் பிள்ளையார் சதுர்த்தி, அதாவது பிள்ளையார் கதை போன்ற நிகழ்வுகள் வந்து சிறப்பாக நடைபெறுவாம். முதல் வணக்கத்துக்குரியவர் பிள்ளையார் என்று எல்லாருக்குமே தெரிந்த விடயம்தான். அதாலதான் ஆஹ் வவுனியால இருந்து சிதம்பரபுரம் நோக்கி போகின்ற வாகனங்கள் எல்லாமே இதால போகும்போது முதல்ல வந்து பிள்ளையார்கிட்ட வந்து வணங்கி இந்த இடத்துல காணிக்கை போட்டு தேங்காய் உடைச்சுதான் இந்த ரூட்டால பயணத்தையே மேற்கொள்வாங்க. அப்படி ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு பிள்ளையார் ஆலயம் தான் இந்த ஆலயம்.
இன்றைய தினம் பார்த்தீங்கன்னு சொன்னா சமணக்குளம் பகுதியில உள்ள கல்லுமலை பிள்ளையார் ஆலயத்துக்கு நாங்க வந்திருக்கிறோம். அஹ் வந்து அஹ் எங்களுக்கு தெரிஞ்ச சில விஷயங்களை வந்து உங்களோட பகிர்ந்திருக்கிறோம். அஹ் இதே மாதிரி சில விஷயங்கள் வந்து உங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும்.
அதை வந்து நீங்க க- உங்களுக்கு இதை பற்றி தெரிஞ்சிருந்தா, இந்த இடங்கள், இந்த கோயிலை பற்றி தெரிஞ்சிருந்தா எங்களோட கமெண்ட்ஸ் பாக்ஸ்ல வந்து நீங்க உங்களோட கருத்துக்களை பதிவு செய்யலாம்.
ம்.
இதோட இந்த காணொலியை நிறைவு செய்கின்றோம். எமது பிஎம் தமிழ் ஸ்ரீலங்கா சேனலை
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே நாங்களும் டாடா பாய் சொல்லிட்டு போக போறோம். பாய் சொல்றேன்னா ஜஸ்மி.
நான் டிலக்ஸி மற்றும் எங்களுடைய கேமராமேன் கார்த்திக்.